வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? நம்ம எல்லா பேரும் அதை கடந்து வந்திருப்பாங்க ஆக்சுவலாக. ஸோ அதில் என்ன ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா, நம்மளோட கல்ச்சர் படி அரேஞ்ச் marriage தான் அதிகமாக இருக்கிறது இப்போ காலகட்ட சூழ்நிலையில். இன்னும் நம்ம பெரிய அளவில் லவ் marriage வந்து வர அளவுக்கு இன்னும் ஆகலை. என்ன தான் அது இருந்தாலும் கடந்து வரும்போது அரேஞ்ச் marriage தான் பர்சன்டேஜ் வைஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த சூழ்நிலையில் இருக்கும்போது நம்ம பெரிய சில சில தப்புகள் தவறுகள் இந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம்னா, எப்பயும் போல் ஃபஸ்ட்டு நம்ம வந்து எப்பயுமே வந்து ஒரு ப்ரெஷரில் இருப்பாங்க. எப்படின்னா, ஒரு ஏஜை தாண்டி போக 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 யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த ஏஜை கடந்து போக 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 அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு சிக்கல் வரும். அது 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 வந்து எப்படி நான் உங்ககிட்ட சொல்கிறதுனா, இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து நிறைய ஜாதகம் பார்ப்பாங்க, நிறைய ஃபோட்டோஸ் பார்ப்பாங்க, நிறைய அவங்கள பேக்ரவுண்டை வெரிஃபை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு சிக்கல் இருந்தாலும் ரிஜெக்ட் பண்ணுவாங்க, எதுக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து எல்லாத்துக்கும் இயற்கையான ஒரு நார்மல் தான். பட் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா, கடைசியில் ஏஜ் போக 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 அவங்க சுற்றி இருக்க சூழல் வந்து அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்க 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 அவங்க வந்து ஓகே ஜாதகம் செட் ஆகிடுச்சா, ஓகே பையனும் நல்லா இருக்கானா, ஓரளவுக்கு ஓகேவா, ஓகே கல்யாணத்தை முடிங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு அப்புறம் நிறைய பேர்த்தோட life வந்து இப்படி அமையுது. இது இல்லை இருக்குன்றதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் உண்மைன்னு என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். என்கிட்ட வர நிறைய கிளைண்ட்ஸ் அண்டு தென் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்தோட மனநிலை அப்படி தான் இருக்கும். ஏதாவது ஒன்று கிடச்சா போதும், இதை மட்டும் நீங்கள் பார்த்து ஓகே பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேவா என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நான் என்ன நிறைய பேர்த்திட்ட சொல்கிறதுனா, ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சிருச்சா ஓகே, அவ்வளோதான். அதை தாண்டி நாங்கள் எதுவுமே கிடையாது. அதில் சில சிக்கல் ரொம்ப இண்டிவிஜுவலாக பார்க்கணுன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம ஜாதக ரீதியாக எதுவும் பார்த்தோன்னா ஓகே அப்படின்னு தோணுச்சுன்னா ஓகே தான். அந்த ஒரு மனநிலையில் இருக்கணும்னு நான் எதிர்பார்ப்பேன் எல்லா பேர்த்துக்கும். ஸோ வந்து ரொம்ப போட்டு அது கரெக்டாக இருக்கணும், இது கரெக்டாக இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு பார்க்காம, யார் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழ போகிறாங்களோ அவங்க ரெண்டு பேர்த்தையும் நல்லா பேச விடுங்க, கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் யாருனாச்சும் உங்களில் பெரியவங்க இருக்கீங்களா, உங்கள் வீட்டில் ஒருத்தவங்க பெரியவங்க இருக்காங்களா, இல்லை அவங்க ஏஜ் செக்டார் குரூப்பில் இருக்காங்களா, அவங்க கூட சேர்ந்து போய் நின்று ஒரு குறிப்பிட்ட ஒரு கோயில், ஒரு அமைதியான ஒரு இடம், நல்ல புழக்கம், ஆள் புழக்கம் இருக்கிற இடத்துல கூட உட்கார வச்சு நல்லா பேசுங்க. உங்களுக்குள்ளே ஒரு புரிதல் வருதான்னு பாருங்கள் அப்படின்ற மாதிரி இருந்து உங்களுக்குள்ளே ஒரு புரிதல் இருக்குது, ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம் ரெண்டு பேர்த்தோட லைஃப்லையும் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்துச்சுன்னா தாராளமாக கல்யாணம் பண்ணுவீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ வந்து நிறைய பேர்த்தோட life வந்து இருக்கிறது இன்னும் marriage ஆகாமல் இருக்கிறதுக்கான காரணங்கள் வந்து பேரண்ட்ஸ் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ வந்து இது ஏற்றுக்க முடியாது, பட் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ ஹாப்பியாக இருங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா நம்ம மீண்டும் சந்திப்போம். அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா, யாராவது ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தயவுசெய்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய பழைய ஐடிலாம் க்ளோஸ் ஆகிடுச்சு, அது என்னன்னு தெரில. ஸோ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ பார்ப்போம் என்னன்ட்டு. எனி டவுட் எதாக இருந்தாலும் நீங்கள் டேம் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்துக்குறோம். இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்குது நம்ம பேஜ், அங்கேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சில குறிப்புகள்லாம் போடுவோம். ஸோ ஓகே, நான் அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வாழ்க வளமுடன்.